அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசின்றது காலபுருஷத்துல மூணாவது வீடா இருந்தாலும் பொதுவா இந்த ராசிக்கு உங்களுடைய ராசியில தான் இப்போ வந்து குருவும் சுக்கிரனும் இந்த மாசம் வந்து சுக்கிரன் வந்து இந்த மாசம் ஆடி மாசம் 10ஆம் தேதி உங்க ராசிக்கு வருது. அதனால குருவும் சுக்கிரனும் ஆடி 10லேருந்து உங்களுக்கு இருக்கு. இந்த மாசம் வந்து ஆடி மாசம் 2ஆம் தேதியே புதன் வக்ரம் ஆயிடுது. ரெண்டாவது வீட்டுல, உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுல புதன் வக்ரம் ஆயிடுது. ஸோ இந்த மாதம் கடைசியில ஆடி 26ஆம் தேதி வரைக்கும் புதன் வக்ரத்திலே தான் இருக்கு. அதனால இந்த மாதம் உங்க ராசி அதிபதி வக்ரமா இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த புதனுடைய சூரியன் போயிடுறார். சூரியன் மூணாம் வீட்டுக்கு அதிபதி. அந்த ஆடி மாசம் கடகராசியில உங்களுக்கு சூரியன் புதன் ரெண்டுமே சேர்ந்திருக்கு. உங்களுக்கு மூணாவது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 10வது தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10வது வீட்டுல சனி பகவான் வக்ரமா இருக்கார். உங்களுக்கு 9வது வீட்டுல ராகு இருக்கு. ஸோ இதான் வந்து சந்திரன் வந்து டெய்லி எல்லாம் அந்த 30 நாளும் அப்படி சுத்தி வந்துடும். அதனால இதுதான் வந்து இந்த மாசம் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக சுச்சுவேஷன். இதனால வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு பார்க்கலாம். இந்த மாசம் வந்து உங்களுடைய லக்னத்திலேயே குருவும் சுக்கிரனும் சேர்றது வந்து தன யோகத்தை கொடுக்கும். அது வந்து ஏன்னா தனக்காரகன், அதோட சுக்கிரன் சேரும்போது தன யோகத்தை கொடுக்கும். அது ஒரு யோகமா மாறுது. பொதுவாக வந்து வேலை தொழில் இது மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது சனி வந்து 10ல வந்து வக்ரமா இருக்கிறதுனால ஏற்கனவே எடுத்த முயற்சிகளுக்கு வந்து தடை வந்தா கூட இந்த மாச கடைசியில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க வந்து சமூகத்துறையில இருக்கீங்க, ஏதாவது சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கீங்க, அது மாதிரி கவர்மெண்ட்ல இருக்கீங்க, நீங்க வந்து அது மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல உங்க பேர் வந்து இந்த மாசம் வந்து நல்லா எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாசம் வந்து அதில் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கோ இல்லை வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து நீங்க எங்கேயாலும் வெளியில பிரயாணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வெளியில வந்து டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பிஸ்னஸ்ல வந்து புதுசா ஏதாச்சும் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றீங்க, புதிய முயற்சிகள் இருக்கு இல்லையா? நீங்க தொழில் பண்றீங்கன்னா புதிய முயற்சிகளுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், டைம் வந்து தள்ளி போகலாம். இதெல்லாம் வந்து இந்த மாசம் வேலை பார்க்குறவங்க தொழில் பார்க்குறவங்களுக்கு இருக்கு. ஆனா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடுத்தடுத்த மாசங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எதனால ஏற்படும்னா 10ல உங்க தொழில் ஸ்தானத்துல சனிபகவான் வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உங்களுடைய ராசியில குரு சுக்கிரன் யோகம்தான், ஆனா தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமா இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல 2ல சூரியன் புதன் இது ரெண்டும் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரத்து அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து கொஞ்சம் செலவினங்களும் வரலாம். ஏன்னா புதன் வந்து வக்ரமா இருக்குன்றத புரிஞ்சுங்க, செலவினங்கள் வரலாம்.
வரவுக்கும் செலவுக்கும் உங்களுக்கு ஒன்றும் ஈக்குவல் பண்ணிக்கலாம், ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஆனாலும் மிச்சப்படுத்துறது இந்த மாசத்தை பொறுத்தவரை கொஞ்சம் சிரமம் தான். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு கையில காசு தங்காது, அதனால மிச்சப்படுத்துறதுன்றது சிரமம் தான். ஆனால் நீங்கள் கடன் வாங்கல தேவையில்லாம வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருந்தா அதுவே நமக்கு போதுமானது தானே. அடுத்தடுத்த மாசங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குன்றதை புரிஞ்சுங்க. அதனால பொறுமையா இருங்க. ஒரு சில மாசங்கள் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரலாம், அது அடுத்தடுத்த மாசங்கள்ல சரியா போயிடலாம். அதனால இந்த மாசத்தை பொறுத்தவரை நம்ம பொறுமையா இருக்கிறது நல்லது. அது மாதிரி பொதுவாக வந்து குடும்பத்துல பார்த்தோம் அப்படின்னோம்னா நீங்க ஏதாவது உங்களுடைய பேச்சு மூலமா இந்த ரெண்டுல சூரியனால அவசரப்பட்டு பேசுறது மூலமா ஏதாவது பிரச்சனை வந்துடலாம். அதனால நீங்க அது வந்து நீங்க வாக்கை வந்து கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணோம்னா நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாசத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். மனசுல வந்து ஏதானும் கஷ்டமான எண்ணங்கள் வந்து நேர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யானும் சோகமா நம்ம நினைச்சுக்கிறது, நெகட்டிவா திங்க் பண்றதெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பட் அதெல்லாம் வந்து ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு கவலை கிடையாது, அதுல இருந்தெல்லாம் நீங்க வெளியில வந்துடலாம். பொதுவா வந்து இந்த மாசம் வந்து உங்களுடைய சகோதரர்களோட நல்ல உடன்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஆனாலும் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகி சரியாகும், பிரச்சனை ஆகி தான் சரியாகும். ஆனா அதான எப்படி இருந்தாலும் உடன்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி வந்து மாணவ செல்வங்கள் பார்த்தோம்னா குரு லக்னத்துல இருப்பது வந்து கல்விக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க ராசியில இருக்க ஜென்மத்துல இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து வெளிநாட்டு முயற்சிகள் யாரானும் படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும் முயற்சிகள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் லேட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி வந்து உங்களோட படிப்புல கான்சன்ட்ரேஷன் கம்மியாகிறதுக்கு, படிப்புல வந்து கவனக்குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். சரஸ்வதிக்கு வேண்டிய ஸ்லோகங்கள் சொல்லலாம். அது மாதிரி வந்து பிள்ளையாரை வேண்டிக்கலாம். விநாயகரை வேண்டும் போது உங்களுக்கு வந்து படிப்பு, ஞாபக சக்தி, கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து விநாயகரை வேண்டதும் நல்லது. பொதுவாக வந்து செவ்வாயும் கேதுவும் 3ல இருக்கிறதுனால திடீர்னு வந்து டிராவல் ஏற்படலாம். திடீர்னு எங்கேயானும் போகிறதுக்கு, வெளில பயணத்துக்கு வெளியில போயிட்டு வர்றதுக்கு, கொஞ்சம் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. டிராவல் பண்ணும்போது ஜாக்கிரதையா போங்க. கை காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. அதே மாதிரி மூட்டு வலி வரலாம், மூட்டு வலி அது மாதிரி காயம் ஏற்படலாம். அது மாதிரி வந்து ஏதானும் ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்கலாம். மனசுல வந்து ஏதாச்சும் ஒரு பயம், குழப்பம் இது மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கலாம். பட் இதெல்லாம் வந்து சரியாயிடும். நீங்க வந்து அதுக்கு ரெண்டு விஷயம் சரி பண்ணணும். ஒன்று வந்து மனம், இன்னொன்று வந்து உடம்பு. ஸோ அதுக்கு வந்து தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், உடம்புக்கு வந்து டெய்லி கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணலாம். நீங்க ஏதாவது ஒன்று கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம அந்த கான்சன்ட்ரேஷன் டெண்டன்சியை வளர்த்துக்கலாம். இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் எந்த விதமான நெகட்டிவ் ஆஸ்பெக்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னாலும் உங்களுடைய இயல்பான ஒரு குணத்தினால ஒரு பணம் சேமிக்க முடியாத ஒரு கண்டிஷன்ஸ் வரலாம். ஆனாலும் நம்ம சேமிப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். பிற்காலத்துல அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து வரக்கூடிய காலங்கள்ல அதீதமான பண வரவுகளுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இப்போ இந்த காலகட்டத்துல இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஆடி மாசம்ன்றது அம்மனை வழிபடக்கூடிய மாசம்ன்றனால அம்மன் கோயிலுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கெல்லாம் இது பண்ணலாம். குத்துவிளக்கு பூஜை நடந்தா அதில் கலந்துக்கலாம். அதனால உங்களால் என்ன முடியுமா செய்யலாம். பெண்களுக்கு வந்து சுமங்கலி பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் ஏன்னா உங்களுக்கு இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால பெண்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது தனயோகங்கள், பணங்காசுல நல்ல செல்வ வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். அதனால இதெல்லாம் பண்ணீங்கனாலே இந்த மாசம் உங்களுக்கு மிக சிறந்த மாசமாக இருக்கும். பொதுவாக இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு ஜூலை 16, ஜூலை மாசம் வந்து 16, 25, 31, ஆகஸ்ட் மாசம் 6ஆம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நாட்களா இருக்கு. கொஞ்சம் சிக்கலான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாசம் 20ஆம் தேதி, 27ஆம் தேதி, ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி, எல்லாம் கொஞ்சம் சிக்கலான நாட்களா இருக்கு. பொதுவாக இந்த மாசம் வந்து உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைத்து நீங்களும் வாழ்க்கையில நல்லா இருக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.